வைக்கலாமா தேங்க்யூ கமல் சார் யூ சோ மச் அறுபத்தைந்து ஆண்டுகள் சார் சினிமால எவ்வளவு காதல் எவ்வளவு நேசம் வச்சிருக்கீங்க எங்க எல்லாருக்குமே தெரியுது கங்கராஜ் அதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை மாதிரி ஒரு மனிதர் வந்து எங்களுடைய துறையில இருக்காங்க எங்க கூட இருக்காங்க எங்களுக்காக இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் அமரன் எல்லாருக்குமே பல கேள்வி இருக்கு சார் நாங்கெல்லாம் பயங்கர எக்ஸைட்டடா இருக்கோம் இன்ஃபேக்ட் ஒரு இயக்குனரா ஒரு நடிகரா ஒரு தயாரிப்பாளரா பல கதைகள் நீங்க கேட்டிருப்பீங்க ஆனா அமரன் எதனால அதை சூஸ் பண்ணீங்க சார் இதை நான் பண்ணணும் அப்படின்ற முடிவு எதுக்காக சார் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு குருதி புனல் சத்யா அந்த வரிசையில் அடுத்த அமரனா அந்த வரிசையில் சொல்ல முடியாது வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு குருதி புனல் இதெல்லாம் புனை கதைகள் இது அதுவல்ல இது நிஜம் நமக்காக நிகழ்ந்த நிஜம் இந்த கதை ஏன் இப்படி போச்சு அப்படின்னு கேட்கவே முடியாது கதை தாங்கிக்க அப்படிங்கறது முதல்ல கேட்டவங்க இவங்கதான் நம்ம அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதக்கம் கொடுத்தோம் போஸ்ட் மஸ்லி பல மரியாதைகள் செய்தோம் ஆனால் இந்த வீரருக்கு நிகரான வீரம் வீட்லயும் இருக்கணும் அதை பற்றியதும் கூட இந்த கதை அந்த நிஜம் அது எல்லா தாய்மார்களுக்கும் புரியும் எல்லா மனிதனுக்கும் புரியும் ஆனால் இது வித்தியாசமான கதை இந்த கதையை நீங்க சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி சார் இந்த கதையை நாங்கள் சூஸ் பண்ணோம்லாம் சொல்ல முடியாது இது நிகழ்ந்து விட்டது நாங்கள் இதை கண்டெடுத்ததில் பெருமை கொள்கிறோம் அவ்வளோதான் இது என்னமோ இது

அதாவது ஃபைண்டிங் யுவர் ஃபில்ம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது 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 பற்றின தகவல்கள் இருந்துச்சு இது பற்றின மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருந்துச்சு பப்ளிக் டொமைனில் இருந்தது ஒரு புக்கில் ஒரு சாப்டராக இருந்துச்சு இப்போ நிறையா இருந்தது பட் ஸ்டில் இது ஒரு திரைப்படமாக ஆகிறதுக்கு இது இது எங்கு தொடங்குது இது எப்படி முடியுது இதோட கரு என்ன அப்படிங்கிறது வந்து கிடைக்காமல் இருக்கும்போது நான் ஒரு வாட்டி உங்களை மீட் பண்ணேன் த டே ஐ மெட் ஹர் ஐ திங்க் தட் டே ஐ ஃபவுண்ட் த ஃபில் அன்றைக்கி தான் வந்து ஓகே இது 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 எவ்வளோ பெரிய ஜேர்னி இது எவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது இப்போ அமரன் அப்படின்னா